ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே உள்ள கொடிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஸ்ரீகாந்த், வயது நாற்பத்தி ரெண்டு. சில ஆண்டுகளுக்கு முன்பு தனது பெற்றோருடன் பட்டுக்கோட்டை அருகே உள்ள ஆண்டிக்காடு கிராமத்திற்கு சென்று ஆடு விற்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது அந்த கிராமத்தை சேர்ந்த ஆர்த்தி என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டுள்ளார். திருமணத்துக்கு பிறகு தொழில் சரியில்லாததால் அனைவருமே சொந்த கிராமமான கொடிக்குளத்திற்கு திரும்பியுள்ளனர். அங்கு ஸ்ரீகாந்த் தையல் தொழில் செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கொடிக்குளத்திற்கு வந்த பிறகு ஆர்த்திக்கு ஸ்ரீகாந்தின் நண்பரான இளையராஜாவுடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த ஸ்ரீகாந்த் ஆர்த்தியையும் தன்னுடைய நண்பனையும் கண்டித்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஸ்ரீகாந்தை கொலை செய்ய ஆர்த்தி திட்டமிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஸ்ரீகாந்தின் நண்பராக இருந்து வந்த இளையராஜா மூலம் இந்த கொலை திட்டத்தை அவர் அரங்கேற்றியும் இருக்கிறார். இதற்கு அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நவம்பரில் மாடு வாங்க சென்று வருவோம் என்று கூறி தன்னுடைய நண்பரான ஸ்ரீகாந்தை காரில் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றிருக்கிறார் இளையராஜா. அப்போது மது அருந்தலாம் என தேவக்கோட்டை அருகே உள்ள சிறுவாச்சி காட்டு பகுதிக்கு ஸ்ரீகாந்தை கூட்டிச் சென்றிருக்கிறார். அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்துச் சென்று ஸ்ரீகாந்திற்கு அளவுக்கு அதிகமாக இளையராஜா மது ஊற்றி கொடுத்திருக்கிறார். அப்போது அங்கு ஏற்கனவே தயாரான நிலையில் இருந்த தன் கூலிப்படையை வைத்து ஸ்ரீகாந்துக்கு போதை தலைக்கேறிய பின் இளையராஜா தன்னுடைய நண்பரான அஜித்குமார் மற்றும் சிவகங்கையை சேர்ந்த கூலிப்படையை சேர்ந்த ஆசைமுத்து, சமயத்துறை ஆகியோருடன் சேர்ந்து அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்து அங்கேயே தோண்டி புதைத்துவிட்டு ஒன்றும் நடக்காதது போல ஊர் திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஆர்த்தி தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றதால் அவருடனே ஸ்ரீகாந்தும் சென்றிருக்கலாம் என அவருடைய பெற்றோர்கள் எண்ணியும் உள்ளனர். இதனால் தன்னுடைய மகனை காணவில்லை என அவர்கள் போலீசில் புகாரும் அளிக்கவில்லை. ஆனால் ஸ்ரீகாந்த் வீட்டை விட்டு சென்று இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கு ஓட்டு போட கட்டாயம் வருவார் என ஸ்ரீகாந்தின் பெற்றோர்களும் அவருக்கு தெரிந்தவர்களும் எதிர்பார்த்த நிலையில் ஸ்ரீகாந்த் வராததால் அவருடைய நண்பரான இளையராஜாவிடம் கேட்டுள்ளனர். அப்போது அவரோ போதையில் இருந்த இளையராஜா முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கிறார். இதனால் அவர் மீது சந்தேகமடைந்த போலீஸ் அவர்கள் போலீசுக்கு போன் போட்டு இந்த விஷயத்தையும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் இளையராஜாவின் மற்றொரு நண்பரான அஜித்குமார் வேறு ஒரு வழக்கில் போலீசில் சிக்க அவரிடம் போலீசார் த விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்த போதுதான் அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செய்த இந்த கொலையை குறித்து உளறியிருக்கிறார். இதனால் போலீசார் அதிர்ச்சியடைந்து தங்கள் பாணியில் மேலும் விசாரிக்க இந்த கள்ளக்காதலால் நடந்த கொலை சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதையடுத்து இளையராஜாவை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். இதையடுத்து இளையராஜா மற்றும் அவருடைய நண்பரான அஜித்குமார் ஆகியோரை கைது செய்த போலீசார் சம்பவம் நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று தேவக்கோட்டை தாசில்தார் மற்றும் திருவாடனை எஸ்பி முன்னிலையில் ஸ்ரீகாந்த் புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டியுள்ளனர். அப்போது ஸ்ரீகாந்தின் சடலம் அழுகி மண்டையோடு மண் மண் மண்ணோடு மண்ணாகிய நிலையில் எலும்புக்கூடும் அவர் கடைசியாக அணிந்திருந்த சட்டை மட்டுமே கிடைத்திருக்கிறது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த நிலையில் தலைமறைவான சிவகங்கை சேர்ந்த கூலிப்படையினரான ஆசைமுத்து மற்றும் சமயத்துறையை பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த நண்பனையே கொலை செய்து இரண்டு ஆண்டுகளாக நாடகமாடி நண்பனின் மனைவியுடனே கள்ளத்தனமாக வாழ்க்கை நடத்தி வந்த நண்பனின் செயலானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தேவக்கோட்டையில் நடந்த அதாவது தேவக்கோட்டையில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.